சாமி, நீங்கள் பார்க்குறது பம்பா ஆறு கரை புரண்டு ஓடிட்டுருக்கு. சபரிமலை அதிகாலை தரிசனம். பந்தளராஜா சுவாமி இவர் தான் ஐயப்பனுடைய தாத்தா. சுவாமியே சரணம் ஐயப்பா. சாமி வாங்க சாமி, இந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க. நீலிமலை ஆரம்பம். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. அதிகாலை 6:30. சாமி நிறையா கூட்டம் சாமி. ஆனால் இந்த வருஷம் கட்டுக்கடங்காமல் இருக்குது. ஸோ இன்னொரு தருணத்தில் இதே ஒரு இதை வந்து நம்ம சந்திப்போம். எனக்கு தெரிஞ்சு வந்து அப்பாச்சி மேட்டில் திரும்ப சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். சாமி சரணம். நீலிமலை ஏற்றம் கொஞ்சம் தூரம் தான் வந்திருக்கோம், இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. ஸோ நீலிமலையெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள், பார்க்காதவங்க பாருங்கள். நிறைய மலைக்கு போகிறவங்க இருப்பீங்க. இன்னும் நிறைய போக வேண்டிய தூரம் இருக்குது அப்பாச்சி மேட்டுக்கு. என் கூட வந்த ஒரு சாமி ஜூஸ் குடிக்கணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் அந்த சாமிக்காக வந்து வெயிட்டிங் கடையில். இதில் சாமி சரணம். திரும்ப நம்ம வந்து அப்பாச்சி மேட்டில் பார்ப்போம். ஆனால் இந்த வருஷம் வந்து நிறைய கூட்டம். நான் இது வந்து 19 வருஷம், இந்த 18 வருஷத்தில் இல்லாத ஒரு கூட்டம் வந்து இந்த வருஷம் இருக்குது. அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக நகரிட்டு இருக்குது கூட்டம் எல்லாம், அவ்வளோ கூட்டமாக இருக்குது. நன்றி. திரும்பவும் நம்ம அப்பாச்சி மேடு போய் கனெக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன். சாமி வணக்கம். நீலிமலை டாப் வந்திருக்கோம். இதுலேருந்து நீலிமலை உச்சி ஆரம்பம். இதுக்கு மேலே ஒன்று ஏறும். இப்போ வந்து நீலிமலை பேஸ் மட்டத்துலேருந்து மேலே வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டரில் முக்கால் கிலோமீட்டர் வந்திருக்கலாம், அவ்வளோதான். கிட்டத்தட்ட அதுவே வந்து ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து 1 ஹவர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இங்கேருந்து நீலிமலை டாப் ஆரம்பம். போர்டு இருக்குது பாருங்கள், நீலிமலை டாப்னு போட்டிருக்கோம். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே ஸ்லைட்டாக ஸ்லோப்பாக போகும், அப்புறம் நெட்டாக ஏறும் மலை. சந்திப்போம் அப்பாச்சி மேட்டில். வாழ்க வளமுடன். சுவாமி சரணம். இப்போ தான் வந்து அப்பாச்சி மேடு வந்திருக்கோம். ஸோ இங்கே எங்கள் சாமி வரணும், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சாமி கீழே வருதுன்னு நினைக்கிறேன். கூட்டம் சாமி செம்ம கூட்டம் இந்த வாட்டி பாருங்கள், நிறைய கூட்டம்.
கூட்டம் இந்த வாட்டி கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய இருக்குது. எங்கேருந்து நிற்க போகிறோம் தெரியல. பட் எனிவே நம்பிக்கை, சாமி சாமி சீக்கிரம் தரிசனம் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு விரைவில் சந்திப்போம். அப்போ இது வந்து அப்பாச்சி மேடு ஆரம்பம். அடுத்து அப்பாச்சி மேடு மேலே முடியும். அதுக்கப்புறம் வந்து மரக்கூட்டம் இருக்குது. சந்திப்போம் விரைவில், அங்கே போய் பார்க்கலாம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஐயப்பா, அப்பாச்சி மேடு முடிச்சாச்சு. இப்போ வந்து சபரிமேடு, சாரி சபரி பீடம். கூட்டம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள், நிறைய கூட்டம் இருக்குது. அங்கே போய் நிற்கிறாங்க எல்லோரும். ஸோ சபரிபீடத்தில் கூட்டம் அதிகமாக ஏறும் இப்போ தான். இதுக்கப்புறம் வந்து சரங்குத்தி வழியாக போகிறாங்களா இல்லை டேரெக்டாக இந்த பக்கம் வர்றாங்க? ஏன்னா பழைய சரங்குத்தி வேறு, ஒரு மலை சுற்றி போகிற மாதிரி இருக்கும். போன வருஷம்லாம் அப்படி தான் போனாங்க. இந்த வருஷம் வந்து அப்படி போகிறாங்களா இல்லை இந்த பக்கம் வேற ஒரு பாதையில் விடுவாங்களான்னு தெரியல. மரக்கூட்டம்னு சொல்லுவாங்க, அந்த பாதையில் விடுறாங்களான்னு தெரியல. சந்திப்போம் விரைவில். சபரிப்பீடம் போர்டு அங்கே தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து இந்த சபரிப்பீடம் குத்துற இடம். புதுசாக வர கன்னிமார்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல தான் வந்து சரம் குத்துவாங்க. ஸோ சபரிப்பீடம் இதுதான் பாருங்கள். மீண்டும் சந்திப்போம், வாழ்க வளமுடன். இதுதான் மரக்கூட்டம். மரக்கூட்டம் இந்த வாட்டி ஜனம் அல்லது சாமி ஐயப்பா எப்படி தரிசனம் கொடுப்பான்னு தெரியல. நல்லபடியாக கொடுப்பான்னு நினைக்கிறோம், நம்புகிறேன். சாமி சரணம். இங்கே எனக்கு தெரிஞ்சு வந்து போன முறையெல்லாம் வந்து சரங்குத்தியில் விட்டாங்க சாமி. போன முறை வந்து சரங்குத்தி வழியாக சுற்றி ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் அந்த பக்கம் தள்ளி விட்டாங்க நினைக்கிறேன். 2 கிலோமீட்டர்ஸ் 1.5 கிலோமீட்டர்ஸாக வரும். மலை ஏறி வரும், இன்னொரு மலை ஏறி வரணும். இந்த பக்கம் திருத்து இல்லைங்களா, அந்த அந்த பக்கம் அந்த கம்பத்துக்கு அந்த பக்கம் வந்து மலை ஏறி வரணும், அந்த பக்கம் மேடு ஏறி வரணும். இந்த வாட்டி ஐயப்பன் ஸ்பெஷலாக இந்த பக்கம் விட்டுருக்காப்புல. என் கூட வந்து சாமி பின்னாடி வருது. மேலே போய் தான் வந்து ஐயப்பன் சன்னிதானத்துக்கிட்ட போய் தான் வந்து அவரை கூப்பிடணும் திரும்ப. சாமி சரணம். விரைவில் சன்னிதானத்துக்கிட்ட போய் சந்திப்போம் சாமி. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மரக்கூட்டம் வழியாக உள்ளே வந்து இறங்குறோம். சரங்குத்து வழியாக வரும்போது இந்த வழியாக வருவோம். இந்த வழியாக வந்துட்டு அப்படியே டேரெக்டாக இந்த வழியாக உள்ளே போவோம். மரக்கூட்டம்னா இது வழியாக வந்துட்டு இப்படியெல்லாம் வெளியே வராங்க. இப்படி வந்து உள்ளே போகிறோம். இப்போது சன்னிதானத்துக்கு உள்ளே போகிறோம். உள்ளே போகிறோன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் கிட்ட வந்து வெளியே நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு கொஞ்சம் அந்த ஒரு ரோ மாதிரி கட்டி விடுவாங்க. அந்த இடம் தாண்டி சன்னிதானம் 18ஆம் படி. நான் இந்த ஏரியா முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு அங்கே போய் நான் ஒரு வீடியோ போடுறேன். இந்த இடத்துல தான் வந்துட்டு மாளிகாபுரம் கேரளா அந்த படம் எடுத்தாங்க இல்லைங்களா, மலையாள மூவி. இந்த வழியாக தான் வருவாங்க. அங்கே தெரியுது பாருங்கள், அந்த போர்டு இருக்கு இல்லைங்களா, அந்த போர்டு தாண்டி அது வழியாக தான் உள்ளே வருவாங்க. அவங்க அந்த வைல்டு ஃபாரஸ்ட் வழியாக உள்ளே வருவாங்க பாருங்கள். வாழ்க வளமுடன். எக்ஸாக்டாக சொல்லணுன்னா வந்து இதுதான் வழி. இந்த மாளிகாப்புரம் வழியாக அந்த வர்றது வந்து இதுதான் வழி.
ராணிப்பேட்டை அரக்கோணம் வட்டம் தக்கோலம் என்ற இடத்திலிருந்து பகவான் ஐயப்பன் சுவாமியோட திவ்ய தரிசனம் செய்ய வந்துள்ள சாந்தி என்ற மாளிகைப்புறம் கூட வந்தவர்கள் கூட்டம் தவறி இருமுடியோடு சன்னிதானம் விளம்பரம் நிலையத்தில் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதுதான் வந்து அவங்க உள்ளேருந்து வெளியே வருவாங்க இந்த பாதம் வழியாக தான். ஸோ இதுதான் வந்து அந்த கூண்டுக்குள்ளே உள்ளே போவாங்க. இது அந்த ரோ ஃபார்ம் பண்ணுவாங்க சபரிமலையில். சுவாமி சரணம்.
சாந்தி மாளிகைப்புறம் கூட வந்துள்ள கோபிசாமி பாபுசாமி தாங்கள் சன்னிதானம் சுற்றுப்புறத்தில் எங்கிருந்தாலும் தயவு செய்து சன்னிதானம் விளம்பரம் நிலையத்தில் தொடர்பு கொண்டு உங்கள் கூட வந்துள்ள சாந்தி என்ற மாளிகைப்புறத்தை அழைத்து செல்லும்படி.
சுவாமியே சரணம் ஐயப்பா. 18ஆம் படிதல் சாமி எல்லாம் தரிசனம் பண்ணிக்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. கருப்பண்ண சுவாமி சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா.